காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜேசிபி இயந்திரம் தங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த இயந்திரத்துடைய முழு உரங்கள் தங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே கூட நீ நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜேசிபி இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி எப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் வந்து கரண்ட்ல இருக்குங்க பேப்பரும் வந்து கரண்ட்ல தாங்க வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க பொக்லைன் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே